திருநெல்வேலி அருகே உள்ள ஒரு கிராமத்தில் குப்புசாமி என்பவர் வாழ்ந்தார். அவர் மிகவும் ஏழை, ஆனால் புத்திசாலி. கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் அவர் உதவி செய்வதற்காக மிகவும் பிரபலமானவர். ஒரு நாள் கிராமத்தில் ஒரு புதிய மந்திரவாதி வந்தார். கிராமத்து மக்கள் புதிதாக வந்த மந்திரவாதியை பார்த்து, யார் இந்த மந்திரவாதி, இவனுக்கு நம்ம கிராமத்தில் என்ன வேலை என்று பேசிக்கொண்டனர். மந்திரவாதி கிராமத்து மக்களை பார்த்து,
நான் இந்த ஊருக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு பெரிய மாளிகை எனக்கு தரணும். இல்லைன்னா உங்க கிராமத்திற்கு சாபம் வரும்
என்று கூறினான் அந்த மந்திரவாதி. மந்திரவாதி சொன்னதைக் கேட்ட கிராமத்து மக்கள் குழப்பத்தில் இருந்தனர். கிராமத்து மக்கள் மந்திரவாதிக்கு மாளிகை தரவில்லை என்றால் நம் கிராமத்துக்கு சாபம் வரும் என்று மந்திரவாதி கூறியதை குப்புசாமியிடம் மக்கள் சொன்னார்கள். குப்புசாமி அந்த மந்திரவாதியிடம் சென்று, நான் உங்களுக்கு ஒரு இடம் தருகிறேன் என்று கூறினார். மந்திரவாதி மகிழ்ச்சியில்,
அந்த மாளிகை எங்க இருக்கிறது
என்று கேட்டான். குப்புசாமியும் மந்திரவாதியும் இருவரும் சேர்ந்து மாளிகைக்கு நடந்து சென்றனர். இருவரும் மாளிகை இருந்த இடத்திற்கு வந்தபோது மந்திரவாதிக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனே மந்திரவாதி குப்புசாமியை பார்த்து,
நாயே, இது மாளிகையா? நீ என்ன ஏமாத்திட்ட
என்று கூறினான் மந்திரவாதி. மாணிக்கக் கல்ல தூசியில போட்டால் அது பொல்லாப்பா? நல்லவங்களுக்கு ஏழை குடிசையும் ராஜ மாளிகைதான் என்றான் குப்புசாமி. மந்திரவாதி தலைகுனிந்து நிற்கிறான். மக்கள் அவரை கேலி செய்கிறார்கள். மந்திரவாதி தன் கைப்பையை எடுத்து கிராமத்தை விட்டு ஓடிவிடுகிறான்.